ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. அதனால ராணிகிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன வீடியோ போடலான்னு பிளான் பண்ணுவோமா? ராணி வா, என்ன பண்ணிட்டு இருக்க?
இதோ வந்துட்டேங்க. இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன்.
இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு, எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ போடலாம்?
இன்னைக்கு ஏன் சைஸ்க்கே போடுங்க.
என்ன சைஸ் போட? 34 சைஸா?
ஆ ஆ சரிங்க.
36 போடுவோமா?
சும்மா எப்ப பாரு 34 36 35 இதே தான் போடுவீங்களா?
34 போட்டுருவோம். ஏன் என்ன பிரச்சனை?
மனுஷங்க பாவம் இல்லையா? எப்ப பாரு 34 34 34.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன சைஸ் வேணும் சொல்லுங்க.
என்ன பிரச்சனைன்னு சொன்ன
பூரா எங்க வீட்டு பக்கத்துல பூரா வேற வேற சைஸ் போட சொல்றாங்க. 100 சைஸ் இருக்கா?
100 சைஸ்ல யாரும் இல்லப்பா.
உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வேணா தைக்கணும்.
இது யாரு முதல்ல? இதுக்கு யாரு என்னது அக்கில்ல?
இல்ல 50 சைஸ் இல்லைனாலும் ஒண்ணு தச்சு காமிங்க, மக்கள் எல்லாம் பார்ப்பாங்கல்ல.
அதை சொல்லுங்கப்பா விவரமா. நாங்க வந்து என்ன சைஸ் அதிகமா எல்லாரும் கேட்பாங்க, அது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்ப பாரு எப்ப பாரு 35 35 36 போதும்.
இடையில டபக்குன்னு உள்ள புகுந்து வந்து
ஒரு 50 சைஸ் தான் தச்சு காமிங்களே,
அப்பா
இப்ப என்ன செய்யணும்?
பாவம் எங்க ஆளுங்க.
சரி ராணி, என்ன ராணி இவர் யாரு? என்ன தம்பி வேணும்? 50 சைஸ்ல
ஆமா, நான் வந்து மக்கள்ல ஒரு ஆளு.
இவருக்கு 50 சைஸுக்கு ஒன்று தச்சு கொடுங்க.
அவங்க பிரச்சனையை பூரா நான் இங்க இருந்து கேள்வியா கேட்பேன்.
மக்கள் ஒரு ஆளா?
சரி போதும்.
ஓ சரி, என்னடா என்னடா
50 சைஸ்ல தானே?
ஆமா, இப்ப 50 ரூபா இதுல ஒரு கட்டிங் போட்டு காமிங்க, நாங்க வீடியோல வந்து பாக்குறோம்.
சரி இந்தாங்க. பா
இதுல 50 சைஸ்ல கட்டிங் போட்டு காட்டணுமா?
ஆமா
துணி எவ்வளோங்க?
அதுக்கேப்ப இந்த கத்து கத்துறீங்க, போட்டுருவோம் ராணி.
ம்
மக்களே, 50 சைஸ்ல இப்ப வீடியோ வரும், கவனமா பாருங்க சரியா?
இன்னைக்கு
உங்கள ஒரு ஆள் நானு, தப்பாரு சரியா?
கிழிஞ்சுது.
போட்டுவிட்டேன்.
சரி ரைட்டு கிளம்புங்க. அதாவது ஏன்னோ திடீர்னு பூகம்பம் வர்ற மாதிரி திடீர்னு வந்து ஒரு சைஸை போட சொல்றாரு.
ஆமாங்க, காதுல வந்து கத்திட்டு போயிட்டாரு. 50 சைஸ் 50 சைஸ் 50 சைஸ்ன்னு. அதையே போட்டுருங்க.
சரி, அவர் சொல்ற உண்மைதான்.
ம்
நம்மளும் 50 சைஸ் 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்ல இன்னும் வீடியோ போடலை.
ம்
அதனால நல்லா ஹைட்டா இருப்பாங்க. இந்த ராணி நல்லா ஹைட்டா இருப்பாங்க, ஆள் ரொம்ப வெயிட்டாகவும் இருப்பாங்க.
ம் ம்
அப்போ 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் கப் ஷேப் சூப்பராக இருக்கிற மாதிரி ஒரு கட்டிங் போட்டு காட்ட போகிறோம்.
ஆ ம் சரிங்க.
கட்டிங் மட்டும் கிடையாது, ஸ்டிச்சிங்கும் சேர்த்து தான் வரப்போகுது.
சரி.
ஃபர்ஸ்ட் நீ கட்டிங் பண்ணிடலாம், சரியா?
ஆ ஓகே.
அப்பா யாரோ ஒரு ஆள் கத கத கதன்னு கத்திட்டு போயாச்சு.
இப்பதான் மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்குங்க.
ஆமாம் சரி ரைட், இதான் கொடுத்த துணியா?
ஆமா.
சரி, இன்னைக்கு 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்ல ரொம்ப ஈஸியாக எல்லாரும் புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்டிங் போட்டு காட்ட போகிறேன். கட்டிங் மட்டும் கிடையாது, ஸ்டிச்சிங் பண்ணியும் காமிக்க போகிறேன். அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ முதல்ல கட்டிங் போடுவோமா?
ம் போலாம்.
போமா?
ம் போலாம்.
இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க போகலாம். இப்போ 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்ல ஒரு கட்டிங் பண்ண போகிறோம். என்ன ராணி?
ஆமாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் துணி கம்பல்சரி வேணும். ஒரிஜினல் பீஸ் 1.5 மீட்டரும் லைனிங் 1.5 மீட்டரும் வேணும். ரைட்டா? ஆல்ரெடி எடுத்துட்டோம். ஓப்பன் ஆப்போசிட்டும் ஃபோல்டிங் நம்ம பக்கமும், அதாவது இந்த கரை இருக்கிற பக்கம் எதிர்ப்புறமும் மடிப்பு வந்து நம்ம பக்கம் வச்சுக்கணும். வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இதை லெவல் பண்ணிக்கிறோம். ஒரு கிராஸ் இருந்துச்சுன்னா லெவல் பண்ணிக்கிறோம்.
நேரம் வேற ஆகிக்கிட்டே இருக்கு.
யாரு?
யாரும்
நான் தான்.
ஓ,
என்ன பண்றீங்க? என்ன சைஸ் கட் பண்றீங்க?
50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் நீங்க தானே கட் பண்ண சொன்னீங்க?
ஆமா, நான் தான் சொன்னேன்.
ஆ,
நக்கா இருக்கனால நீங்க 34 தான் கட் பண்றீங்கன்னு நினைச்சிட்டேன்.
இல்லை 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 இல்லை, 50 தான் கட் பண்ணுறோம்.
வேகமா கட் பண்ணுங்க.
வாக்கு தவற மாட்டோம். என்ன ராணி, வாக்கு தவற மாட்டோம்ல.
ஆமாங்க.
இது என்ன மாசம்?
இது புரட்டாசி மாதம்.
இப்போ ரெண்டு பேரும் ஒட்டின்னு இருக்கானே, தள்ளி நின்னுங்க. அவரை வேலை வாக்க விடுக்கா.
பாக்குறோம்.
எனக்கு டைம் ஆச்சு. அந்த பாட்டி வேற உட்காந்துருக்கு, பிளவுஸை கொண்டு நான் ஒப்படைக்கணும்.
நாங்கள் வேலை தாயா பார்க்குறோம். சரி சரி சரி.
ஏமா தைங்க, மணி ஆகிக்கிட்டு இருக்கு.
யார் ராணி இது?
இந்த
சரி ரைட்டு. யாரோ பாவம் அவருக்கு அவசரம் போல இருக்கு சட்டை.
அம்மா என்ன வாசம் வந்துச்சு.
சரி ரைட்டு. இப்போ வந்து 1 இன்ச்சு ஃபர்ஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக விட்டுருவோம்.
இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இந்த பாட்டிக்கு வேற நான் ப்ளவுஸை கொண்டு என்ன நேரம் சேர்க்கறது? வேமா தைங்க.
கரெக்டாக 1 இன்ச்சு இந்த ஃபோல்டிங் பண்ணுறதுக்காக விட்டுருக்கோம். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 16 இன்ச்சு.
நல்ல இறக்கமா.
ஆமாம், இறக்கம் 16 இன்ச்சு. 16 இன்ச்சு வச்சு லெவல் பண்ணிக்கிறோம். இதோட இறக்கமாகவும் போடலாம், அவங்க ஹைட்டை பொறுத்து இருக்குது. நம்ம 16 இன்ச்சு வச்சுருக்கோம். 16 இன்ச்சு வச்சுட்டு இவங்களுக்கு கழுத்தோட அகலம் பார்த்தா 4 இன்ச்சு வைக்கணும். இந்த ராணி கரெக்டாக 4 இன்ச்சு வச்சோம்னா தான் அவங்க பாடி மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இறக்கம் பார்த்தோம்னா ஒரு 9 இன்ச்சு.
9 இன்ச்சு இறக்கம்.
9 இன்ச்சு இறக்கம். 9 இன்ச்சு அப்படியே பாக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
போட்டுட்டு பாக்ஸ் போட்டுக்கிறோம். இறக்கம் வந்து அவங்க விருப்பம் தான். இன்னும் இறக்க வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் இறக்கம் வேண்டாம்னாலும் இது பண்ணிக்கலாம்.
ம்
இது கழுத்தை ரவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்ட்ரு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 3.5 இன்ச்சு வைக்கலாம்.
ம் சரி.
ரைட்டா? 3.5 இன்ச்சு ஷோல்டர் வச்சோம்னா தான் அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இந்த கழுத்தோட அகலத்துக்கும் இந்த ஷோல்டரோட அகலத்துக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம் கரெக்டாக இருக்கும்.
ரெடி அளவு 3.5, அது போக தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கிறோம்.
6. ம்
ரைட்டா? இப்போ நம்ம ஆம்கோல் அளவு பார்க்கணும்ல, அது என்ன பண்ணோம்னா இந்த பாடியோட ரெடி அளவுலேருந்து 13.5.
ம் எப்பயும் போல.
ஆமாம், வழக்கம் போல் 13ல் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம், ஒரு அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி.
இப்போ இவங்களுக்கு எவ்வளோ? 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இல்லையா? அப்போ இந்த 50 பாதியாக பிரிக்கணும்.
25.
50ல் பாதி 25, 25ல் 2 இன்ச்சு கூட்டணும்.
25.
அப்போது 27, 27ல் பாதி, 27ல் பாதி 13.
7. 13. 13.
அந்த 13 தான் நம்ம இங்கே வைக்கணும். இந்த ரைட்டா?
ரைட்.
இங்கே வைக்கணும்.
ம் ம்
வச்சுட்டு இதிலிருந்து கரெக்டாக 6 இன்ச்சு வைக்கணும்.
6 இன்ச்சு 50
6 இன்ச்சு வச்சோம்னா அந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ஆம்கோல் வந்துடும். ரைட்டா? இப்போ இதில் வந்து ரெடி அளவு, பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ரெடி அளவு, ரெடி அளவு ப்ளஸ் இது வந்து தையலுக்கு
ரெடி அளவு. ம்
விட்டுருக்கோமா. இப்போ இந்த ஆம்கோலை அப்படியே பாக்ஸ் போட்டுடலாம்.
ம்
இருக்குல்ல, இதையும் இதையும் கனெக்ட் பண்ணோம்னா இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ஹாம்கோல் வந்துடும். புரிஞ்சுதா? இது நம்ம வழக்கம் போல் என்ன பண்ணுறோன்னா 1.25 இன்ச்சு வைப்போம் இல்லையா, இவங்களுக்கு மட்டும் 1.5 வைக்கணும்.
ஆமா. 1.5 இன்ச்.
1.5 வச்சோம்னா அந்த கழுத்து கொஞ்சம் இழுக்காமல் இருக்கும்.
ம். சரி.
இப்போ இந்த ஸ்கேல் வச்சு காமிக்கிறேன்.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
ஆமாம், 1.25 வச்சுன்னா கொஞ்சம் இழுக்கும். இது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அவங்க உடம்புக்கு.
ம்.
இப்போது இந்த கழுத்தில் உள்ள இந்த ஆம்கோலில் உள்ள கோடும் இந்த கோடும் மேட்ச் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம்ல, இது மூணு மேட்ச் ஆகணும்.
ஆமா. சரி.
மேட்ச் பண்ணிவிட்டு அப்படியே லைன் போட வேண்டியதான்.
அதாவது லூஸாவும் இருக்காது, டைட்டாவும் இருக்காது.
அவ்வளோதான். நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ பேக் பீஸ் அவ்வளோதான். இப்போ வெட்டிக்கலாமா இதை?
சரிங்க.
இந்த ஆம்கோல் வந்து அவங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
இந்த டைட்னஸ் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
இது ஆம்கோலுக்கு. இது வந்து ஸ்லீவ் மடித்து தைக்கிறதுக்காக நம்ம சப்ளை பீஸ் கொடுத்து அடித்து தைக்க போகிறோம்.
ம்.
கழுத்து வந்து அடித்து திருப்புறதுனால இதை வெட்ட வேண்டாம்.
சரிங்க.
சரியாட்டா? இப்போ பேக் எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ ஸ்லீவ் எடுக்கணும்.
ம்.
ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்கம் போல் இந்த மாதிரி போட்டு எடுக்க முடியாது.
ஆ.
ஏன்னா இவங்களோட அளவு கூட.
ம்.
அப்போ என்ன செய்யணும்னா இதை டபுளாக மடிச்சுக்கணும்.
ஓ!
டபுளாக மடிச்சுட்டு இப்போ நம்ம கையோட உயரம் எவ்வளோ வச்சுருக்கிறோம்னா எவ்வளோ வச்சுருக்கோம்?
7 இன்ச். 7 இன்ச் வச்சிருக்கோம்.
கையோட உயரம் 10 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா?
10 இன்ச் வச்சிருக்கோம். ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா 10 இன்ச்சு கையோட உயரம்.
ம்.
அப்போது கீழே ஒரு இன்ச்சு மடித்து ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு வேணும், 1/2 இன்ச்சு ஸ்டிச்சிங் விடணும்.
ம். ம்.
அப்போ மொத்தம் எவ்வளோ? 11.5 வேணும்.
11.5.
அப்போ என்ன செய்யணும்னா 11.5 இன்ச்சு வச்சு இந்த இருக்குல்ல மடிச்சுக்கணும்.
ஓ! ம்.
11.5 இன்ச்சு வச்சுட்டோம்னா அப்போ 2 ஸ்லீவ் இதிலே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இந்த இருக்குல்ல 11.5 வச்சுட்டு, அதாவது இப்படி மடிக்கிறதுக்கு பதில் இப்படி ஆப்போசிட்டில் இப்படி மடிக்கணும்.
ம். ம். மடிச்சுக்கலாம். சரி.
மடித்து 11.5 இன்ச்சு வச்சுருக்கேன்.
ம்.
11.5 12 கூட வச்சுக்கலாம்.
ம்.
எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அப்புறமேட்டு இது பண்ணிக்கலாம்ல.
சரி.
ரைட். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சில் ஒரு லைன் போடுறோம்.
ம். ம். மடிச்சு தைக்கிறது.
ஆமாம், இதுலேருந்து 10 இன்ச்சு கையோட உயரம்,
ம்.
10 இன்ச்சு கையோட உயரம். இது ரெடி அளவு. சரியா? ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்காக.
சரி.
ரைட்டா?
ம்.
இப்போ நம்ம கை சுற்றளவு எவ்வளோ இருக்குது? 16.
16.
16னா எவ்வளோ? 8 இன்ச்சு கை சுற்றளவு வருது.
ஆமாம்.
அப்போது கை சுற்றளவு 16. ஆள் நல்லா வெயிட்டாக இருப்பாங்க, கையோட அளவு அதிகமாக இருக்கலாம். 16 இன்ச்சு கை சுற்றளவு.
ம்.
அப்போ இங்கே 8 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா?
ம்.
இங்கே என்ன பண்ணணும்னா 8 ப்ளஸ் 1.5 கூட்டினோம்னா எவ்வளோ அது?
ம். 9.5.
9.5 வருது.
ம்.
அப்போ இந்த 9.5 இன்ச்சு தான் ஆம்கோலோட அளவு.
ம். சரி.
சரியா?
ம்.
அப்போ இதுலேருந்து நம்ம எவ்வளோ மைனஸ் பண்ணணும்னா 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
3 இன்ச்.
3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
ம்.
மைனஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
இந்த இருக்குல்ல அந்த ரேடியல் அளவையும் இதையும் கனெக்ட் பண்ணிவிட்டு இது ரெடி அளவு ப்ளஸ் இது தையலுக்காக.
சரி. ம்.
இது முடிச்சிட்டோமா?
ம்.
இப்போது இந்த இடத்துல இங்கே ஒரு 2 இன்ச்சு வரைக்கும் நம்ம எதுவும் டச் பண்ண வேண்டாம்.
ம்.
இதில் இருந்து இந்த ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல,
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சா?
ம். சரி.
இவ்வளோதான் கை.
ஓகே.
இப்போ இதை நான் வெட்டுறேன்.
ம்.
சரியா? இது ரெண்டையும் ஓப்பன் பண்ணி விட்டுருவோம்.
ம்.
அப்போ நம்மளுக்கு 2 கை வந்துருச்சு இல்லையா?
2 கை இருக்கு. ம்.
இந்த வந்துருச்சு.
சரி. இதுனா நம்ம ஜாயிண்ட் போட வேண்டியதில்லை.
ஜாயிண்ட் போட வேணாம். துணி கொஞ்சம் கூட எடுத்துட்டோம்னா நம்ம ஜாயிண்ட் போட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஸ்லீவ் எடுத்துட்டோம்.
சரி.
அடுத்து ஃப்ரண்ட் எடுக்கணும் இல்லையா?
ஃப்ரண்ட் எடுக்கணும்.
ஃப்ரண்ட் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் எடுக்க போகிறோம்.
ம்.
இதை அப்படியே மாற்றி வச்சுக்கணும்.
ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கலாம்.
மாற்றி வச்சுட்டு இந்த இருக்குல்ல,
ம்.
நம்மளுக்கு இந்த சைடு 1 இன்ச்சு இருக்க மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
மாற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த பக்கம் வாட்டர் வருதோ வச்சுக்கிறோம். இந்த இருக்கு இல்லையா, 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி.
ம்.
அப்போ அந்த கப் ஷேப் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம்
மற்றதுன்னா அரை இன்ச்சு விடுவோம், இது 1 இன்ச்சு விட்டுருவோம்.
ஆமாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஷோல்டர் அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஆம் கோல் அதை அப்படியே மார்க் பண்ணுறோம். சைடில் வழக்கம் போல் ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா. இது எப்பயும் போல், இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஹாஃப் இன்ச். ம்.
அதே மாதிரி ஃப்ரண்ட் பக்கம் 1 இன்ச்சு கூட்டிக்கலாம், இல்லை 1/2 இன்ச்சு போனாலும் 1/2 இன்ச்சு கூட்டிக்கலாம்.
சரி.
எனக்கு ஒவ்வொரு பாயிண்ட், ஏன்னா இவங்க ஆளே ரொம்ப வெயிட்டாக தானே இருக்காங்க.
ம். ம்.
அப்போ ரொம்ப எடுப்பாக இருக்கணும்னா விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஒரு அரை இன்ச்சு இருந்தாலும் போதும் அவங்க அந்த ஷேப் காண்டி.
ம். சரி.
இப்போ இவங்களுக்கு கழுத்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு வைக்கணும்.
ம்.
ரெடியில் வந்து 7 இன்ச்சு, ரெடி அளவுலேருந்து 7 இன்ச்சு.
7 இன்ச். ம்.
சரியா?
ம்.
இப்போ இவங்களோட கழுத்தோட அகலம். இப்போது இந்த பேக் பீஸ் எடுத்துடுறோம்.
எடுத்து வச்சு.
எடுத்துட்டு இப்போ கழுத்து இவங்களுக்கு 4 வச்சுருக்கோமா, இந்த 4ல் வந்து ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோம்.
ம். ம். 5.
அந்த கழுத்து ரவுண்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
4 இன்ச்சு கழுத்தோட அகலம். இதுலேருந்து 4லேருந்து 4.5 வரைக்கும் எடுத்துக்கலாம். சாரி, 4.5 வரைக்கும்.
ம்.
ஏன்னா கழுத்தோட அகலமே 4 தானே.
ம்.
அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கூட்டி 4.5 வச்சுருக்கேன்.
4.5.
இதுலேருந்து இந்த ரவுண்ட் பண்ணிக்கிறோம்.
அப்போ இந்த கழுத்து கொஞ்சம் ரவுண்டு அழகாக காமிக்கும், இல்லைன்னா இழுத்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ரைட்டா? இது ஓகேவா? இப்போ கிராஸோட உயரம் இதுதான் மெயின்.
ம்.
இப்போ வந்து இவங்களுக்கு கிராஸோட உயரம் 16 இன்ச்சு நம்ம வைக்கிறோம்.
ம்.
ப்ளவுஸும் 16 தான், கிராஸோட உயரமும் 16.
16 ஃப்ரண்ட்டு.
ஏன்னா ஆள் நல்லா ஹைட்டு கூட, அதே மாதிரி வெயிட்டும் ஜாஸ்தி இருப்பாங்க.
அப்படி இருக்கிறவங்களுக்கு 16 வச்சுக்கலாம்.
16 வச்சுக்கலாம். 16 வச்சுட்டு இந்த இருக்குல்ல குட்டி இருக்கு. ஓகேவா?
ஓகே.
இந்த அளவு போதுமானது. இதில் ரொம்ப அதிகம் இன்னும் கிராஸோட அளவு இன்னும் அதிகமாக இருக்குன்னா இதுல இருந்து ஹாஃப் இன்ச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அதிகமாக எடுத்துக்கலாம், மொத்தத்துக்கும் அதிகமாக எடுத்துக்கலாம்.
ம். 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 மொத்தத்துக்கு. ஆ.
அதாவது இந்த காமிக்கிறேன், இந்த இருக்கு இல்லையா, டோட்டலாக
ம்.
இந்த கழுத்து எப்படி சைடில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்தோமோ அது மாதிரி இந்த கழுத்து பகுதியில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன்.
அ. ம்.
அப்போது இதில் கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ம்.
கிராஸும் 16 வச்சிருக்கோம். அப்போ தாராளமாக அந்த துணி போதுமானது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா ரெண்டு பக்கமும் 2 இன்ச்சு.
அதுதான் நம்ம இங்க துணி விட்டு நம்ம கட் பண்ணணும்.
ஆமாம், அந்த அரை இன்ச்சு விடுறது வந்து இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். ரெண்டு பக்கம் 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ கழுத்தோட அகலம் 4 இன்ச்சு தான் வச்சுருக்கோம்.
ம். ம்.
4 + 1 இன்ச்சு சேர்த்து 5. இதுதான் சென்டர் பாயிண்ட்டு.
ம்.
சென்டர் பாயிண்ட்டு சரியா? இப்போ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வெட்டிடுவோமா?
ம்.
இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் அதிகமாக கூட்டியிருக்கோம், கிராஸில் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே கூட்டியிருக்கோம்.
ஆமா.
ஏன்னா கிராஸோட அளவுக்கு துணி நிறைய வேணும் அப்படிங்கிறதுனால.
ஆ. இல்லன்னா ஸ்ட்ரெயிட்டா நம்ம போட்டுக்கலாம்.
ஆமாம், ஏன்னா இது கிராஸை 1 இன்ச்சு எடுக்கணும்னா பாயிண்ட் வேணும்னா தான் அப்படி எடுக்கணும்.
ம்.
இது ஆல்ரெடி வந்து அவங்க நல்லா வெயிட்டாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட் கிடைக்கும்.
ம். சரி. வெயிட்டா இருப்பாங்க. பாயிண்ட் வேணும். ம்.
நம்ம டாட் பிடிக்கிறத பொறுத்து இருக்குது.
ம்.
கழுத்தை வெட்ட வேண்டாம், ஏன்னா நம்ம அடித்து பெரட்ட போகிறோம்ல, கழுத்தை வெட்ட வேண்டாம்.
ம்.
ஃப்ரண்ட்டு மட்டும் சும்மா ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கழிக்கலாம்.
ம். கொடஞ்சு கட் பண்ணிக்கிறது.
ஆமாம், இதை இப்போயே வெட்டிடலாம்.
ம்.
ரைட், இப்போ பேக் எடுத்துட்டோம், பேக் எடுத்துட்டோம்.
ம்.
அதுபோல் ஃப்ரண்ட் எடுத்துட்டோம்.
ம்.
ஸ்லீவ் எங்க? ஸ்லீவ் எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு.
இந்த ஸ்லீவும்
இன்னும் பட்டி. ம்.
ஸ்லீவ் ரெண்டு எடுத்துட்டோம்.
ம்.
ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ பெல்ட் எடுக்கணும்ல, பெல்ட் வந்து கொஞ்சம் அளவு அதிகமாக இருக்கும்.
ஆமா. ம்.
இந்த பேக் பீஸோட அகலத்துக்கு நம்ம பெல்ட் எடுக்கணும்.
சரி.
ரைட்டா?
இதுக்கு உயரங்க?
ஆ, ஒயர் ஒரு 7 இன்ச்சு எடுத்துக்கலாம்.
உயரம் எவ்வளோ இருக்கணும்? 7 இன்ச் போதும்.
ஆமாம், வழக்கம் போல் அந்த 6 இன்ச்சு இருந்தாலும் போதும்.
ம்.
ஆனால் 7 இன்ச்சு இருந்தால் கொஞ்சம் பெல்ட்டு கொஞ்சம் கிரிப்பு கிடைக்கும்.
ம்.
சரி, ரைட். இல்லை 2 பீஸ் எடுத்திருக்கோம், மற்ற லைனிங் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரிஜினல் பீஸ் எங்க ராணி?
ஒரிஜினல் பீஸா?
இல்லை, இது லைனிங் இருக்குது, ஒரிஜினல் பீஸ் எங்க?
மெட்டீரியலா? ஐயோ போட்டு
என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் முடிக்கலையா?
ஐயோ, லைனிங் வெட்டியாச்சுப்பா.
நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு.
துணி ஒரிஜினல் துணி, ஜாக்கெட் துணியை தேடிட்டு இருக்கோம்.
இதைத்தான் தேடுறீங்களா?
என்ன இருக்குல்ல?
இது அவர் தாங்க வச்சிருக்கிறாரு.
நான் தான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன்.
லூசு லூசு மென்டலா இதா இருக்கு.
சீக்கிரம் தாச்சு முடிங்க, கொண்டு போய்
இது
தொலைஞ்சு போயிருன்னு பத்திரமா வச்சிருக்கிறாரு.
கொடுக்கணும்ல, நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு.
கத்தில் வச்சிருந்தது எப்படியா தைக்கிறது? ஷோ எப்பா
அது வேற பாட்டி வேற ஃபோன் போட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கு.
இந்த தச்சிட்டுப்பா.
தாக்காம இருக்கீங்க. நிறைய துணி அடுக்கி வச்சிருக்கேன் அலமாரியில. இதுக்கு எவ்வளோ நேரம் ஆக்குறீங்களா?
ஐயோ,
எப்படி வேகமா தைங்க.
இந்த தச்சிடுறேன்ப்பா.
நான் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வரேன்.
ஐயோ போங்க, டீ குடிச்சிட்டு வாங்க.
எப்பா ஏலே ஏலே, எந்த ஊர்ல?
நான் உங்க மனசாட்சி.
ஆ, மனசாட்சி.
வேகமா தைங்க.
சரி சரி, வெட்டிடுவோம் ராணி, கடை கடை வெட்டி தச்சு கொடுத்துருவேன்.
நான் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வரேன்.
தீயை குடிச்சிட்டு வரட்டுன்னு மகளை வெட்டி முடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் பேக் பீஸை கொடுறாரு.
எந்த ஊருக்காருங்க இப்படி பேசிட்டு இருக்கிறாரு?
எந்த ஊரோ தெரில, பாவம் யார் பெத்த பிள்ளையோ.
சரி, அந்த பாட்டி என்ன குடைச்சல் பண்ணதோ தெரியல.
லைனிங்கை வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு விட்டுருவோம்.
ம்.
சரியா?
ம்.
பேக் எடுத்துட்டோம்.
ம்.
அடுத்து ஃப்ரண்ட் பீஸ்,
ம்.
ஃப்ரண்ட் அப்படியே எடுக்கிறோம்.
அப்படியே எடுத்துக்கலாம். மார்க் பண்ணதுனால அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம், சும்மா எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு விட்டுட்டோம்னா போதும்.
ம். லைனிங் தான் கரெக்டாக கட் பண்ணணும் என்னங்க?
ஆமாம், லைனிங் தான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு.
ம்.
இதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம்னா தைக்கும் போது பண்ணிக்கலாம்.
ம்.
ப்ளஸ் ஸ்லீவ் அதே மாதிரி தான், இந்த டபுளாக போட்டுக்கணும்.
ம். அதே மாதிரி தான்.
டபுளாக போட்டுக்கிட்டோம்னா இந்த இருக்குல்ல, ஜாயிண்ட்டே வராது.
ம். எங்கேயுமே ஜாயிண்ட் போட வேண்டியதில்லை.
இதில் ஜாயிண்ட் பேச்சுக்கு இடமே கிடையாது.
ம். ம். அப்படியே போட்டு கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், சரி, இதை எடுத்துட்டோம்.
ம்.
நான் பெல்ட் பீஸ்க்கு இந்த இருக்குல்ல, எங்கள் பெல்ட் பீஸு இதையும் போட்டோம்னா ரைட்.
ம்.
ரைட், பேக்கு ஃப்ரண்ட்டு எங்கடா அவன் வர்றதுக்கு முன்னாடி முடிச்சுட்டோமா?
ஆமா.
பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு பெல்ட்டு அவ்வளோதான்.
ம்.
இது வந்து கழுத்து பைப்பிங் வச்சுக்கலாம்.
ம், வச்சுக்கலாம்.
அதாவது ரொம்ப ஈஸியான மெத்தடில் அந்த வால் வந்து விரட்டு விரட்டுன்னு விரட்டுற சீக்கிரம் வேகமாக வெட்டி முடிச்சுட்டேன்.
50 சைஸ் போட்ட.
வேகமாக வெட்டி முடிச்சுட்டேன். 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ரொம்ப ஈஸியாக ஒரு கட்டிங் போட்டு காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதனால வர்றதுக்கு முன்னாடி தச்சு வேற முடிக்கணும். டீ குடிக்க போறேன்னு சொல்லிக்கிறேன். வர்றதுக்குள்ளே இதை தச்சு முடிச்சிருவோம். இன்னைக்கு நீங்கள் இதை கட்டிங் போட்டு வைங்க. அவன் டீ குடிச்சிட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம தச்சு வச்சிருவோம். நாளைக்கு இதே மாதிரி இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய ப்ளவுஸை உங்களுக்கு தச்சு காமிக்க போறேன். என்ன ராணி, போமா?
ஆமாங்க. போலாம்.
வர்றதுக்குள்ள ஓடிடுவோம். பாய் பாய்.
பாய்.